இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தின் வழியாக பிரயாணம் செய்தார்கள். அவர்களுக்கு தாகம் உண்டாயிற்று. கர்த்தர் கன்மலையை பிளந்து அவர்களுக்கு நீரூற்றை கொடுத்தார். வனாந்தரத்திலே இஸ்ரவேல் புத்திரரின் தாகத்தை தீர்த்தார். அவர்கள் வனாந்தரத்திலே பிரயாணம் செய்த வருஷங்களை எல்லாம் கர்த்தர் அவர்களை மன்னாவினால் போஷித்தார். கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் அவர்களை தொடர்ந்தது. அவர்கள் கானான் தேசத்திற்கு போய் சேரும் வரையிலும் கர்த்தர் அவர்களை பட்டினி போடாமல் அனுதினமும் போஷித்தார். தாவீது கர்த்தருடைய கிருபையை நினைவு கூர்ந்து தனக்கும் அப்படிப்பட்ட கிருபை கிடைக்கும் என்று விசுவாசிக்கிறார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளின் கரத்தை பற்றி கொண்டு அவர்களை முற்றுமுடிய வழி நடத்துகிறார். நம்முடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். நாம் இந்த பூமியில் ஜீவிக்கும் போது மாத்திரமல்ல, பரலோகத்திலே கர்த்தரோடு நித்திய காலமாய் இருக்கும் போதும் அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். தாவீது பரலோகத்தை கர்த்தருடைய வீடு என்று சொல்லுகிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாளாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறார். பரலோகத்தில் நம்முடைய பிதாவின் வீடு இருக்கிறது. அங்கு தம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் கர்த்தர் வாசஸ்தலங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். பரலோகத்தில் உள்ள நம்முடைய வாசஸ்தலங்களில் நாம் நித்திய காலமாய் தங்கியிருப்போம். கர்த்தரோடு கூட இருப்போம். இதுவே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் மிகப்பெரிய சிலாக்கியம். இந்த காலை நேரத்திலும் இந்த தேவார்த்தை மூலமாய் கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பங்களையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.